மத்திய புலனாய்வுத் துறையும் அமலாக்கத்துறையும் அரசு மற்றும் அரசியல்வாதிகளின் தலையீடு இல்லாமல் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், மத்திய புலனாய்வு அமைப்புகளான அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை ஆகியவை எந்தவித தலையீடும் இல்லாமல் சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மத்திய புலனாய்வு அமைப்புகள் தன்னிச்சையாகவும் சுதந்திரமாகவும் செயல்பட்டு வருவதாகவும், பிரதமர் பதவியில் இருப்பவர் கூட அந்த அமைப்புகளின் செயல்பாட்டில் தலையிட உரிமையில்லை என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் அதிகாரம் பெற வேண்டும் என்பதே மத்திய அரசின் கொள்கை என்றும், குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் கடந்த 3 தசாப்தங்களாக நிலையற்ற அரசுகள்தான் ஆட்சி புரிந்தன என்றும், இதனால் நாட்டின் வளர்ச்சியில் தடை ஏற்பட்டது என்றும் கூறிய பிரதமர், மத்தியில் நிலையான அரசு அமைந்தால் எத்தகைய நன்மைகள் விளையும் என்பதை வாக்காளர்கள் தங்களது அனுபவத்தின் மூலமாக உணர்ந்துள்ளார்கள் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். குடிமைப் பணிகள் தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பணியாற்றி வரும் குடிமைப்பணி அதிகாரிகளுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல குடிமைப்பணி அதிகாரிகள் ஆற்றி வரும் அயராத அரும்பணிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். கௌரவம், ஒருமைப்பாடு மற்றும் ஊழலற்ற சமுதாயம் அமைய வேண்டும் என்ற சர்தார் வல்லபாய் பட்டேலின் வார்த்தைக்கு வலு சேர்க்கும் வகையில் குடிமைப்பணி அதிகாரிகள் பல்வேறு சவால்கள் நிறைந்த பணிகளை திறம்பட எதிர்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தெரிவித்துள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டின் சிறந்த நிர்வாகத்தின் முதுகெலும்பாக குடிமைப்பணி அதிகாரிகள் திகழ்வதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் குடிமைப்பணி அதிகாரிகள் மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கி வருவதாகவும், 2047ஆம் ஆண்டின் லட்சியமான விக்ஷித் பாரத் கொள்கையை அவர்கள் முன்னெடுத்துச் செல்ல தாம் வாழ்த்து தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ள நிலையில் புதுதில்லியில் காங்கிரஸ் கட்சியின் மத்திய தேர்தல் குழு இன்று கூடியது. அக்கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி, கட்சியின் மூத்த தலைவர்கள் பலர் கலந்து கொண்டனர். பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் மூத்த தலைவர்களும் இதில் பங்கேற்றதாக தெரிகிறது. எஞ்சியுள்ள 6 கட்ட தேர்தலில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பிரச்சார வியூகங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் முக்கியமாக ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. மருத்துவ காப்பீடு எடுப்பதில் ஏற்கனவே நடைமுறையில் இருந்த வயது உச்சவரம்பை இந்திய காப்பீடு ஒழுங்குமுறை ஆணையம் நீக்கியுள்ளது. மருத்துவ காப்பீடு எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு 65 வயதுக்குள் இருக்க வேண்டும் என்ற முறை ஏற்கனவே நடைமுறையில் இருந்தது. இதனால் மூத்த குடிமக்கள் மருத்துவ காப்பீடு எடுத்துக்கொள்வதில் சிக்கல்கள் நீடித்து வந்தன. இந்நிலையில் மூத்த குடிமக்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த வயது உச்சவரம்பை இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை ஆணையம் நீக்கியுள்ளது. இந்த நடைமுறை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. மருத்துவ காப்பீட்டில் மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் அதில் மாற்றங்களை மேற்கொள்ளவும், மூத்த குடிமக்களின் குறைகளை கேட்டறிய தனியாக பிரிவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்றும் காப்பீட்டு நிறுவனங்களை ஒழுங்குமுறை ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணகிரி, சூளகிரி, ஓசூர், தளி, கெலமங்கலம், பாகலூர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 2000 ஏக்கர் பரப்பளவில் முள்ளங்கி சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. நடப்பாண்டு ஏக்கருக்கு 4 டன் வரை விளைச்சல் கிடைத்துள்ளது. கடுமையான வெயில் வாட்டி வதைக்கும் நிலையில் பல்வேறு இடங்களில் போதுமான தண்ணீர் இல்லாமல் மகசூல் குறைந்திருப்பதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவித்தனர். கடந்த வாரங்களில் கிலோ 10 ரூபாய்க்கு விற்ற முள்ளங்கி தற்போது 30 முதல் 40 ரூபாய்க்கு விலை போகிறது. எனவே கடந்த ஆண்டை காட்டிலும் லாபம் அதிகரித்து இருப்பது மகிழ்ச்சியாக உள்ளது என்று விவசாயிகள் தெரிவித்தனர். மேலும் மொத்தமாக வியாபாரிகள் கொள்முதல் செய்து சென்னை, பெங்களூரு, ஈரோடு, கோவை, பாண்டிச்சேரி ஆகிய இடங்களுக்கும் அனுப்பி வைக்கின்றனர். கர்நாடக மாநிலம் மங்களூருவில் உள்ள கத்தீல் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரி கோவிலில் ஆண்டு திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று அக்னி கேலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் மரக்கட்டைகளில் தீப்பந்தத்தை ஏந்தி சுழற்றியபடி வீதிகளில் வலம் வந்தனர். கர்நாடகாவின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்தும் வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் மங்களூருவில் குவிந்திருந்தனர்.